Hello guys, welcome back to my channel. பா வெயில் பட்டை கிளப்புதுங்க, முடியல. ரைட், டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணி முப்பத்தி மூணு நிமிஷம். சரி ரைட்டு, இப்போ தான் வந்து டிஃபன் டைம். நீ என்னடா டிஃபன் பண்ணிட போகிற, அந்த பழைய சோறை தானே குடிப்ப அப்படின்னா கிடையாது. பழைய சோறு இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி வந்து டிஃபன் இருக்குது. என்ன டிஃபன் தெரியுமா? அன்னைக்கு நம்ம சாப்பிட்டோமே அந்த வாட்ச் தேடும்போது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்க், அதுதான் இன்னைக்கு. அது என்ன ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்க் அப்படின்னா இதுதான் அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்க். சரி, இது என்னன்னு தெரியும்ல, அடிக்கிற வெயிலுக்கு இப்படி தான் சாப்பிடன்ட்டு இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ரைட், இந்த ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு கமெண்ட்ஸையும் பார்த்துடலாம். Okay, death W six M அண்ணனுக்கு ஆம்லேட் பொரிச்சு வைங்க அக்கா, அண்ணன் பாவம். அன்னைக்கு புளிக்குழம்பு மட்டும் வச்சு சாப்பிட்டோம்ல, அன்னைக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே இல்லை, அதனால் ஆம்லேட் வைக்க சொல்லியிருக்காரு. சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஆம்லேட் சாப்பிட்டாச்சு. Music super bro, same person. Right, okay, நன்றி. அண்டு சேனல் நேம் சூப்பர் அண்ணா, யார்? Hafsa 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 channel name super அண்ணா அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு ப்ரோ மந்த்லி இன்கம் எவ்வளவு? யாரா அது? Blocks game on. ம் மந்த்லி இன்கம் தானே, நான் தான் அன்னைக்கு சொன்னேனே. ரைட் பாய், உங்கள் உடம்புல ஜின் இருக்கு, சாரி ஜின் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. யார் அந்த பூனை வீடியோ போடுறதுக்கு யார் தெரியுமா? நம்மால் தான். நம்ம ஊருக்கு அந்த என்னது குளிக்கிற வீடியோ கேட்டார்ல அவர், விசோ அப்படின்ற ஒருத்தர் ஃப்ரெண்டு தான் சொல்லியிருக்கேன்ல. ரைட், அடுத்ததாக வந்து ஸ்னேக்கில் ஜின் இருக்கும்னு சொல்லுவாங்க ஆலிம்சா மாருங்க. முகமது சலீம் சொன்னாலும் சொல்லுவாங்க, ஏப்பா பாம்புலலாம் ஜின்னு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது, சொன்னாலும் சொல்லுவாங்க. இது வந்து அப்பப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி ஷேக் பண்ணிட்டே இருக்கணும். ஒரே டைமாக குடிச்சிட்டா பிரச்சனை இல்லை, ஒரே டைம் குடிக்க மாட்டோம்ல, இந்த மாதிரி நம்ம பேசிகிட்டே குடிக்கிறனால அது வந்து அப்படியே இறங்கிடும். ரைட், அடுத்ததாக வெற்றி கேமிங் ஸ்மைலி போட்டிருக்காரு. எதுக்கு தெரியுமா? அந்த பூனை வீடியோவுக்கு. Next A R S nine double three two vlog தொடர்ந்து நல்ல முறையில் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். வேலை செய்த பின் டீ குடிப்பது நன்று, ஆனால் டீக்காக வேலை செய்வது போல் அல்லவா இருக்கிறது. என்னையா பொசுக்கன்னு இப்படி கேட்டுவிட்ட?
ம் ஓகே, அப்படிலாம் கிடையாது ப்ரோ, டீ பிடிக்கும் அவ்வளோதான். சரியா? எம்டி அப்துல் ரஹ்மான் ப்ரோ, டீ சுவையாக இருந்துச்சா? இந்த வீடியோவில் நீங்கள் மூணு முறை டீ குடிச்சிட்டீங்க. விடை பெட விட ஏ தெரியலையே, அந்த இங்கிலீஷ் சாரி தங்கிலீஷ் எனக்கு புரியல. சாதா தள்ளி pottalpudur அப்படின்னு போட்டிருக்கு. Right, okay. அந்த வீடியோலேயே மூணு டீ குடிச்சிட்டேன்னா கவுண்டிங் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. ரைட். அடுத்ததாக வந்து பசீர், பூனை வளர்க்கலாம். நானும் பூனை நல்லா வளர்த்தேன், ரொம்ப பாசமாகவும் வளர்த்தேன். நிறைய குட்டிகளையும் போட் போட் போன கூடையே தான் சாரி பூனை கூடையே தான் படுத்து கிடப்பேன் நான். ஆக்சுவலாக நானுமே அப்படி தான். பெங்களூரில் இருக்கும்போது நிறைய பூனை வளர்த்தேனா, அங்கே வந்து நல்லா கூலிங்காக இருக்குமா, நைட்டு படுக்கும்போது பெட்ஷீட் இல்லாமல் படுக்க முடியாது, நல்லா போத்தி தான் படுக்கணும். அந்த குளிரெல்லாம் வந்து பூனைங்களுக்கு வந்து தாங்காது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே அந்த போர்வைக்கு மேலே வந்து படுத்துருவோம். சில சமயங்களில் வந்து போர்வைக்கு உள்ளேயும் வந்து நம்ம கூடவே படுத்துருக்கோம். ஓகேவா? அதுவும் நல்லதான். என்ன பண்ணுறது, ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு இருக்காங்க வீடியோவில், ஜின்னு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு முகமது சகீத், முதலியார்பட்டிக்கு வாங்கல் தெரு, நூலக தெரு, கதவு number two bar sixty one B, இந்த தெருக்கு வாங்க. இது எந்த வீடியோவுக்கு தெரியுமா ரிப்ளை பண்ணியிருக்காரு? நம்ம பொட்டல்புதூரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது பொட்டல்புதூரை வந்து சுற்றி காட்டுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு, சாரி அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. எப்படி தெரியுமா, முதலியார்பட்டிக்கு வாங்க, ரெண்டு தெரு இருக்குது, வாங்கல் தெரு இருக்குது, நூலக தெரு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அங்கெல்லாம் வாங்கன்னு இருக்காரு. ஐயோ, அதுக்குன்னு டோர் நம்பர்லாம் கொடுத்து அட்ரஸ் எல்லாம் கொடுத்தாயே வர சொல்லுவேன். Two bar sixty one B அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ரைட். அடுத்தது A R S nine double three two, சாப்பிடும் தட்டு எங்கே வாங்கினீர்கள் என்பதை கூறவும். நல்ல அகலமான தட்டு ப்ரோ. அந்த தட்டு வந்து ரொம்ப லைக் பண்ணி வாங்கினது. அதாவது அது அகலமான தட்டு, ஆனால் ஹைட்டு கம்மி தான். சரியா? அது வந்து இந்த நார்த் இந்தியன்ஸ் வந்து நிறைய நம்ம வந்து சைட்டு கடை வச்சுருக்கும் போது அந்த பசங்க வேதாரண்யத்தில் இருக்கும்போது அந்த பசங்கெல்லாம் வந்து பாத்திர கடைக்கு கூப்பிட்டு போனாங்க. என்ன எனக்கு வந்து கொஞ்சம் சொல்லி வாங்கி கொடுங்க, பசங்களுக்கு தமிழ் தெரியாதுல்ல, அதனால் அப்போது இவங்க வந்து இந்த தட்டு வாங்கினாங்க. அவங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க தெரியுமா? நிறைய சாப்பாடு வச்சுட்டு நிறைய குழம்பு ஊற்றி சைடிஷ்லாம் வந்து அதிகமாக விரும்ப மாட்டானுங்க, சாப்பாடு மட்டும் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக அந்த மாதிரி அகலமான தட்டு எடுப்பாங்களா, அந்த தட்டு பார்க்க நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்துட்டேன். அப்போ எடுத்தது தான், அப்படி எடுத்தது தான். சரியா? நெக்ஸ்ட்டு, ஆனால் நான் வந்து அவ்வளோலாம் சாப்பிட மாட்டேன். கரெக்டாக ரெண்டு கரண்டி சாப்பிடுவேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய சைட் டிஷ்ஷை பொறுத்து அது எக்ஸ்ட்ரா இன்னொரு கரண்டி ஆனாலும் ஆகலாம், மூணு கரண்டி ஆகலாம், அவ்வளோதான். சுப்பிரமணி, உழைப்பே உயர்வு. கண்டிப்பாக ப்ரோ, உழைப்பு தான் கண்டிப்பாக உயர்வை கொடுக்கும். ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து விஜய் விஜய் ஐகே எயிட்டிஎல், பிஸ்னஸ் பற்றி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோ போடுங்க. என்னோடய பிஸ்னஸை பற்றி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வீடியோ போட்டால் அப்படின்னா எப்படி போடலாம்? ஏன்னா நம்ம வியாபாரம் எப்படி தெரியுமா, இன்றைக்கி லைனுக்கு போகணும்னு வைங்களேன், நாளைக்கு நான் அதே லைனுக்கு போக முடியாது, இன்னொரு லைனுக்கு போவேன். கரெக்டாக ரெண்டு லைன் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீலர்ஷிப்புக்கு வந்து இவ்வளோ இந்த லிமிட்குள்ளே தான் நம்ம வந்து வியாபாரம் பண்ண முடியும். ஏன்னா அதை தாண்டி நம்ம போக முடியாது. அப்படி போனோம் அப்படின்னா அவங்க வியாபாரம் பாதிக்கும். ஏற்கனவே அங்கே ஒரு டீலர்ஷிப் இருப்பாங்கள்ல, டீலர் இருப்பாங்களா, அவங்க வியாபாரம் பாதிக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிஸ்னஸ் வந்து எப்படின்னா டெய்லி போ டெய்லி போய் வியாபாரம் பண்ண முடியாது. இன்றைக்கி நான் வியாபாரம் பண்ணியிருக்கேன், அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அது காலியாகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது மாதிரி எப்படி பண்ணலாம், ட்ரை பண்ணி பார்க்குறேன். நல்லா வந்துச்சு அப்படின்னா வீடியோவாக போடுவேன், இல்லைனா சாரி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். சரியா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். ஓகே ப்ரோஸ், கமெண்ட்ஸ் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதான் நம்ம பேசினாலே இதெல்லாம் மறந்துடும். இதுதான் நமக்கு மெயின். சோறு முக்கியம், அதே மாதிரி இந்த கஞ்சி தண்ணி முக்கியம். Okay guys, evening tea time வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷம், அஞ்சு மணி ஆக போகுது. ஸோ இப்போ என்ன வேலை இருக்குது அப்படின்னா, உடம்பெல்லாம் அப்படியே வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வெயில் அவ்வளோ கொடூரமாக அடிக்குது. அதுக்கு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு கென்ஸ்டார் ஏர் கூலர் உண்டு. அதை வந்து பொட்டணங்கட்டி வச்சுருக்கேன். அதை எடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஸோ அதை எடுத்து இப்போ மேலே ஃபிட் பண்ணிவிட்டு அதில் நல்லா வாட்டரை ஊற்றிட்டு ஜம்முன்னு போட்டு விட்டுறணும். ஓகேவா? இனிமேல் வந்து ஏர் கூலர் இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற கண்டிஷனுக்கு இப்போ வந்துட்டோம். ஏன்னா உடம்பெல்லாம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க, வெளியே போக முடியல. அப்படியே வந்து இன்றைக்கி மத்தியானம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தேன். சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே அப்படியே வந்து தொப்பல் தொப்பலாக அப்படின்னு நனைஞ்சிட்டேன். ஷர்ட்டு நனைஞ்சிருச்சு, உடம்பெல்லாம் அப்படியே அப்படியே குழு குழு ஓடுது. அப்படியே தண்ணியில் தண்ணி குளித்த உடனே எப்படி ஓடும், அப்படியே உடம்புல தண்ணி அந்த மாதிரி ஓட ஆரம்பிச்சிட்டு. ஸோ அதனால் இனிமேல் நமக்கு தாங்காது ஐயா சாமி அப்படிங்கிற கதையாக முதல்ல வந்து அந்த கூலரை செட் பண்ணி தண்ணியை ஊற்றி ரன் பண்ணி விடணும். ஓகேவா? ரன் பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இப்போது கூலரை தூக்கிட்டு வந்து செட் பண்ணி அதை தண்ணியை ஊற்றி ஓட விட போகிறோம். கைஸ், இதுதான் அந்த கூலர். வீட்டுக்குள்ளே தான் நிற்கிறேன். எப்படி வேர்த்திருக்கு பாருங்கள், அந்த அளவுக்கு வேறு மோசமாக இருக்குது. அப்படியே பொட்டணம் கட்டி அப்படியே வச்சுருக்கு. இதை தான் வந்து செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாட்டர் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி விட்டுடலாம். சரியா கைஸ்? நைட்டு சாப்பாடு என்னடா நீ கூலரை வந்து வைக்க போகிறேன்னு நைட்டு சாப்பாட்டுக்கு டேரெக்டாக வந்துட்டே அப்படின்னா கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். எஸ், அதனால் அந்த விஷயத்த கூலர் விஷயத்த நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாப்பிட போகிறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே கால் மணி. சரியா? இன்றைக்கி சாப்பாடு வந்து ரெண்டு டைப் ஆஃப் சாப்பாடு. வீட்டில் பிரியாணி பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். பிரியாணி என்னன்னு தெரியல, குஷ்கா பண்ணியிருக்காங்க வித்தவுட் பீஸ், அதாவது கறி இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் மத்தியானம் சாப்பிட்டு வந்தோன்னா அவரும் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. ஸோ நிறைய ஐட்டம் இருக்குது, இன்றைக்கி சாப்பிட போகிறோம். சரியா? எப்படி இது சிக்கன் குழம்பு, முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வீட்டில் பண்ணது. இது ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்தது மட்டன் குழம்பு, அதாவது ஆட்டுக்கறி குழம்பு. இது ஃப்ரெண்டு வீட்டில் வந்து அந்த சாப்பாடு. அப்புறம் இது வந்து வீட்டில் பண்ண சாப்பாடு. அப்புறம் இது சாம்பார், ரைட்டு. இது வந்து சிக்கன் வந்து ஒரு மாதிரி கிரேவி மாதிரி கொஞ்சம் காரமாக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ரைட்டு. அதுக்கப்புறம் இது சம்பல், வெங்காய சம்பல். இதில் என்ன தெரியுமா விஷயம், இதை வந்து நான் நைட்டு சாப்பிட மாட்டேன், ஓகேவா? மத்தியானம் வச்சதை வந்து இது மட்டும் நான் நைட்டு வந்து அவாய்ட் பண்ணிவிடுவேன், இது சாப்பிட மாட்டேன். இவர் ரெடியாக இருக்கார், சாரி ரெடியாக இருக்குது, வந்து படுத்தாச்சா, ரைட்டு. சாப்பிட்லாமா பப்பு? சாப்பிட்றியா? சாப்பிட போறியா நீ? ஆ ஏய், நீ ஏதாவது ஒன்று போடுப்பா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ஓகே, நான் என்ன சாப்பிட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மதியானம் அங்கே சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்டு வீட்டில், இது வந்து வீட்டில் பண்ணது. இன்னைக்கு நைட்டு இது சாப்பிட்லாம், சரியா? வாவ், ஓகே, வீட்டில் வச்ச குழம்பே சாப்பிட்றலாம், சரியா? இந்த உருளைக்கிழங்கு தாங்க, இந்த கறியில் போட்ட உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து நல்லா மாவு மாதிரி வெந்திருக்குமா, அதனால் ஐயையோ சிந்திச்சே. அப்புறம் முருங்கைக்காய் எடுக்கலாமா? முருங்கைக்காய், ரைட், ஓகே. அப்புறம் இந்த காரமாக ஒன்று சிக்கன் வச்சுருக்காங்களே, அதையும் லைட்டாக டேஸ்ட் பார்த்துடலாம், சரியா? இது வந்து ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்பா காரம் ரொம்ப ரொம்ப காரம் அதிகமாக இருக்குது. எது இது காரமாக இருக்குது. சரி, நம்ம இதிலே வந்து மெயின்டைன் பண்ணிவிடுவோம், சரியா? நைட் டைம் வேறு, காரம் அதிகமாக வேண்டாம். ஓகே பப்பு, நீ இப்படி படுக்காத, இப்படி கிடக்காத நீ. ஆமாம், ஓகே, நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா? பிஸ்மில்லா. நல்லா இருக்கு உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்க மற்ற குழம்புல போடும்போது இந்த மாதிரி மாவு மாதிரி வேக மாட்டேங்குது. உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி மாவு மாதிரி வந்துச்சுன்னா. பப்பு எந்திரிச்சாச்சு, ஒன்றுமே போட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி. பப்பு உனக்கு ரெடியாக இருக்குது, தர்றேன், வெயிட் பண்ணு, சரியா? முதல்ல உனக்கு தான், அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். இந்தா இந்தா பப்பு, பப்பு இந்தா சாப்பிடு சாப்பிடு. ம், சாப்பிடு, கறி தான், முள்ளெல்லாம் கிடையாது, கறி தான் சாப்பிடு. அதை எடுத்து கீழே போட்டு தான் சாப்பிடணும். அப்படி தட்டில் வச்சு சாப்பிட தெரியாது. அது நம்ம என்ன தட்டில் வச்சு கொடுத்தாலும் அது கீழே போட்டு அப்படி உதறி உதறிட்டு அதை சாப்பிடுவோம். பாருங்க. ம் காலி பண்ணிட்டு அதுக்குள்ள வெரி குட்.
காரணும் கொஞ்சம் பாரு, பொத்துன்னு போல காரணம் பொத்துன்னு போகணும்.
அதை எடுத்து கீழே போன கீழே தரையில் விழுந்துச்சோ?
ம்
ஏன் கீழே விழுந்து டக்குன்னு காலை வச்சிருமே.
அதெல்லாம் ஒன்றும் குளிக்க குளிக்க வைக்கிறது.
ஆ அவ்வளோ நின்றுரும்.
அது ஏதோ பள்ளியை போய் குளிக்க தவிர மாட்டேங்குமா?
பூனைக்கு நீ எவ்வளோ தூரத்துலேருந்து கீழே போட்டாலும் சரி கரெக்டாக காலை கொண்டு ஊனிடும். ஆனால் கால் டக்குன்னு விழுந்தா ஒடிஞ்சிரும்.
அதுக்கு கீழ்ப்பல்லு ஒன்று மேற்பல்லு இல்லையா, கடிக்க வாய்ப்பு இல்லை தான் தரது. கீழே ரெண்டு பல்லு தான் கொஞ்சம் சமாளிச்சு, மேலே ரெண்டு பல்லு தான் பரவாயில்ல.
ம்
சாப்பிடு சாப்பிடு, பொறுத்தும் போகலாம். ஏய்
பப்பு முன்னாடியெல்லாம் நல்லா முள்ளெல்லாம் கடிச்சு சாப்பிட்டுச்சு. அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லை, அதுக்கப்புறம் பல்லு போயிடுச்சு.
ம்
மேலே ஒரு பல்லு கீழே ஒரு பல்லு போயிடுச்சு.
அதனால் கடிக்க சரி சரி வைக்க முடியும்.
அதனால் பீஸ் பீஸ் மட்டும் தான் சாப்பிடணும். ஆமாம், அது முள், அது இது இல்லை, கறி இல்லை, அது அது மாதிரி காலி பண்ணு நீ. நம்ம பப்பு கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா?
ம்
போட்டதை சாப்பிட்டு அது பாட்டு உரமா போய் படுத்துருவாங்க.
உள்ளே ஓடிடாது, உள்ளே வராது,
தொந்தரவே பண்ணாது, உள்ளே வராது.
கிட்டி பார்க்காது.
ம் அம்மா நீங்கள் என்ன சோறு சாப்பிட்றீங்க? உங்களுக்கு நாஷ்டா இல்லையா? சப்பாத்தி பற்றி எதுவும் இல்லையா?
இருக்குன்னு இருக்குன்னு சில பண்ணி விஷம் இல்லை.
இன்னைக்கு ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து சாப்பாடு வந்துச்சா, அதனால் அப்பாவுக்கும் வந்து ரைஸ் தான் இன்னைக்கு. எப்பவும் டிஃபன் பண்ணுவாங்க, சப்பாத்தி ஏதாவது போடணும். இன்னைக்கு ரைஸ்.
வா.
எப்படி அமைதியாகவே படுத்துருச்சா பப்பு?
ம்
என்னாச்சு கண்ணை மூடிட்ட, தூங்க வச்சிர? வா, கறி இருக்கு உனக்கு, வா.
பசீரா வா, கரெக்டாக வைக்கிறேன் உங்களுக்கு.
அவன் எங்க எங்க இருக்கான்? டியூஷன் போயிருப்பான்.
என்ன நினைப்பான்?
பப்பு வா, ஓய் வா தரேன், இங்கே வா, இங்கே வா, கறி பீஸ் தரேன் அப்படியே.
சரி வா. இல்லை
இந்தா பப்பு, இந்தா. ஐயோ கீழே வந்துச்சே, இந்தா அப்படியே இதை சாப்பிட்டு அப்படியே அமைதியாகவே படுத்துரும்.
இருக்க பள்ளியெல்லாம் ஒரு பள்ளி பிடிக்க முடியல.
ம் இப்படியே சரிச்சு சரிச்சு எடுக்குது அது.
அதான் பள்ளி பிடிக்கிறதுங்களா?
பல்லு. நான் சாப்பிட்டியா? காலி பண்ணியாச்சா?
சோதனை வேலை செய்யாது வயிற்றுக்கு.
ம்
சோதனை வயிற்றுல வேலை செய்யாது.
ஆமாம். ஏ தட்டில் இருக்க மிச்சத்தெல்லாம் சாப்பிடு. அது இல்லை, அந்த பக்கம் கறி போடு, அவ்வளோதான். ம் ஓரங்கட்டு ஓரங்கட்டு படுத்தாச்சு.